Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இப்போ இந்த பதிவில் குரு வக்ர நிவர்த்தி பலனை தான் சொல்ல போகிறேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி ஆயிடுச்சு, அது இப்போ வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இந்த டிசம்பரில் தான் வக்ர நிவர்த்தி ஆயிருக்கு. இதுலேருந்து ஒரு 3 மாத காலம் வக்ர நிவர்த்தியாக இருந்து வரும். அப்போது mesham முதல் meenam வரைக்கும் உள்ள 12 ராசிகளுக்கும் எல்லா பலன் கிடைக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம் இப்போ நம்ம. அதே மாதிரி இந்த வக்ர நிவர்த்தின்ற போது எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் பின்னோக்கி நகருதல், அதாவது முன்னாடி போகாமல் தான் இருந்த வீட்டுக்கு பழைய வீட்டுக்கு போகிறது, அதுதான் வக்ரம் பெறுதுன்னு சொல்ல போகிறது. ஆனால் வக்ர நிவர்த்தின்ற போது அந்த வக்ரம் பெற்ற கிரகம் திருப்பி பழைய இடத்துல இருந்து புதிய இடத்துக்கு வர்றதான் வக்ர நிவர்த்தின்னு சொல்லப்படுது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய இறக்கத்து தான் அந்த குரு வந்திருக்கார். அவர் பெயர்ச்சி வந்து தன்னுடைய சொந்த வீடான மீனராசியிலிருந்து மேசராசிக்கு வந்தார். திருப்பியும் வக்ரம் பெற்றார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். பழையபடியே அந்த மேசராசியில் இருக்க பலன் தான் கொடுக்க போகிறார். அப்போ அதே மாதிரி அந்த பலனை இந்த 12 ராசிகளுக்கும் சொன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அதனுடைய பலாபலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. அப்போது இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது சுபகிரகங்கள் நல்லா கேட்டுங்க. பாபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் சுபகிரகங்கள் வக்ர நிவர்த்தி ஆகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போது பாவகிரகங்கள் எப்படி இருந்தாலும் அது வக்ரம் பெற்றாலும் வக்ர நிவர்த்தி ஆனாலுமே பெரியசா ஒன்றும் ஆட போகிறதில்ல. ஆனால் சுபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, புதன், சுக்கிரன், வளபிறை சந்திரன் இதெல்லாம் சுபகிரகங்கள் சொல்லப்படுது. அப்போது அந்த குருவானவர் வக்ர நிவர்த்தி பெறுறார். இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். அதனால் வக்ர நிவர்த்தி பெறுனா குணம் கெட்டு இருக்கிறதுன்னு அர்த்தம். குணம் கெட்டு இருக்கிறது. வக்ரம் சொல்கிற போது சில பேர் நம்ம பேசின்னு இருக்கும்போது அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு, நல்லா இருந்தவன் இப்படி ஆகிட்டான், வக்ரம் பிடிச்சிருக்கான், வக்ரம் பிடிச்சி அலையிறான், எல்லாரும் பார்த்தாலுமே மரியாதை இல்லாமல் பேசுகிறான், கோவப்படுறான், எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறான், இப்படிலாம் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். அந்த மாதிரி நிலைமையில தான் இந்த கிரகங்களும் இருக்கக்கூடிய அம்சம். அப்போ அந்த குரு இப்படி தான் இது நாள் வரைக்கும் இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டு அடுத்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் திருப்பி பயிற்சி ஆக போகிறார். அதுக்கு முன்னாடி இந்த வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் என்ன பலன்கள் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வக்ரம் பெற்றிருக்கும் போது ஒரு பலன் கிடைக்கும், வக்ர நிவர்த்தி ஆகும்போது ஒரு பலன் கிடைக்கும். அதனால் நீங்கள் இதை நான் சொல்லக்கூடிய இந்த பலன்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதன்படி கேட்டு நடந்து, அதுக்குண்டான பரிகாரம்னு சொல்லுவேன். அந்த பரிகாரப்படி நடந்து உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொண்டு நல்லா வாழணும்னு சொல்லி இந்த வக்ர நிவர்த்தி பலனை இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரு வக்ர நிவர்த்தி ஆயிருக்குன்னு சொல்லியிருக்கு. அது எப்போ நிவர்த்தி ஆச்சு அப்படி உங்களுக்கு கேள்வி எழலாம். அது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் டிசம்பர் மாதம் சனி பெயர்ச்சி ஆச்சு இல்லையா? மார்கழி 4 டிசம்பர் 20 அன்றைக்கே தான் வக்ர நிவர்த்தி ஆச்சு. அது திருக்கணித பிரகாரம். அதே மாதிரி வாக்கியப்படி பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிசம்பர் 31 கரெக்டாக இந்த 2023 டிசம்பர் 31 வக்ர நிவர்த்தி ஆகிறார் வாக்கியப்படி. இது நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ திருக்கணி தான் நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அதுதான் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணாக்கா சரியாக வருது. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணுறது, கோயிலில் தான் போய் நம்ம ஒரு பெயர்ச்சியை விழா எடுத்து நடத்துகிறோம், எல்லாமே ஒன்றிணைந்து பண்ணுறது கோயிலில் தான். அப்போ அந்த கோவிலில் வாக்கியப்படி தான் பண்ணிட்டு வராங்க. அதனால் இது நீங்கள் சரி பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் டிசம்பர் 31 வச்சுங்க. டிசம்பர் 31லேருந்து வக்ர நிவர்த்தி ஆகிறார். வக்ர நிவர்த்தி ஆகிட்டா பழைய பலனை கொடுக்க போகிறார். நடுவில் வக்ரமாக இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகி பழைய பலனை கொடுக்க போகிறார். அது ஜனவரி 1லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலம் கொடுப்பார். ஏப்ரலில் தான் அவர் குரு பயிற்சி வருது. அது வரைக்கும் இந்த 3 மாத காலம் இந்த வக்ர நிவர்த்தி பலனை கொடுக்க போகிறாரு. அதனுடைய பலன் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த குரு வக்ர நிவர்த்தி பலனில் வரிசையில் விருச்சிக ராசி பற்றி தான் சொல்ல போகிறேன். அப்போது அதுக்குண்டான பலாபலன்கள் என்ன, என்ன பரிகாரம் பண்ணலாம், எப்படி இந்த காலத்தை தள்ளிக்கிட்டு போகலாம் அப்படின்றத நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்னுடைய குருநாதனை நான் வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகே தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாதேவன் மகா காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகே தன்னோ அகோர பிரச்சோதயாத். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா குரு 6ல் இருக்கார். அப்போது என்ன பண்ணலான்னு கேட்டிங்கனாக்கா, குருவோடைய பயிற்சி இப்போ வக்ரமாக இருந்தப்போ நல்லா இருந்திருக்கும், வக்ரமாக இருந்தப்போ நல்லா தான் இருந்திருக்கும். இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்ட போது திருப்பி பழையபடி கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து சேரும். கடன் வாங்கி கடன் பிரச்சனை தேய்ப்பீங்க, மேலுக்கு மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும், கொஞ்சம் அகலக்கால் வச்சுட்டு கஷ்டப்படுவீங்க, இது மாதிரிலாம் நடக்கும். இருந்தாலும் அந்த குருவோடைய பார்வை பலனால் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும், கண்டிப்பாக முன்னேற்றம் தெரியும். அது எந்த வகையிலனாக்கா கொஞ்சம் உழைச்சி முன்னேறுவீங்க. இப்போ வேலை செய்கிறீங்கன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் ஓவர் டைம் நீங்களே விரும்பி வாங்கிப்பீங்க. அப்போது ஓவர் டைம்ன்ற போது கொஞ்சம் காசு அதிகமாக தானே எக்ஸ்ட்ரா வரும், சம்பளத்துக்கு மேலே கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி ஓவர் டைம் இருக்கிற இடத்துல நீங்கள் அந்த ஓவர் டைம் செஞ்சு சம்பாதிக்கலாம். உடல் உழைப்பை அதிகமாக பயன்படுத்தலாம். இல்லைன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி ஏதாவது வேறு ஏதாவது ஒரு வருமானத்தை நீங்கள் க்ரியேட் பண்ணி அதை செஞ்சுக்கலாம். அப்படி தான் பண்ணணும். இப்போ ஒரு கஷ்டமான நேரத்தில் நம்ம ஒரு வருமானத்தை வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு வருமானத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு அது மூலிமா வந்தால் தான் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த இன்னொரு வருமானம் வராதனால தான் நம்ம கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போது கடன் வாங்கி எவ்வளோ நாள் காலத்தில் தள்ள முடியும்? அதனால் நீங்கள் அந்த வருமானத்தை பெருக்கக்கூடிய விஷயத்தில் கண்டிப்பாக இறங்கணும்னு சொல்லிவிட்டு நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விஷயத்துலன்னு கேட்டிங்கனாக்கா, கூட பழகிறவங்களால பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பழக்க வழக்கம்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க மூலிமா பிரச்சனை வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு அங்கே வாங்கி உதவி பண்ணுற தரேன், இவங்க மூலிமா அது பண்ணுறேன் அது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இதெல்லாம் போய் மாட்டி விட்ருவாங்க. அதனால் அந்த மாதிரிலாம் கூடும்போது போகாமல் யோசனை பண்ணி செய்யுங்க. எது வந்தாலும் அகலக்கால் வைக்காதீங்க. அப்போ இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு குருவுடைய பார்வை பலன் பார்க்கும்போது நல்லதாக இருக்குது. சொன்ன மாதிரி உத்தியோகத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலதிகாரி வந்து கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு உங்களுக்கு ஊதிய உயர்வுக்கு சிபாரிசு பண்ணுவாங்க. அது இல்லாமல் அந்த ஓவர் டைம் சொல்ல விஷயம் நடக்கும், அதிலே வருமானம் வரும். அது இல்லாமல் வேறு வித வருமானமும் உங்களுக்கு வந்து சேரும். அது இல்லாமல் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் நேரங்காலம் பார்க்காம பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை தரத்துக்கு ஏற்ற வருமானம் வந்து சேரும். அப்போ நீங்கள் சமாளிச்சிடலாம். அப்போ அந்த மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதில் வந்து இந்த விருச்சிகராசிக்காரங்களுக்கு நீண்ட நாளாக நோய் வாய்ப்பட்டிருப்பாங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை கவனமாக பார்த்துக்கணும். அது ரொம்ப வேண்டியவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மருத்துவ பரிசோதனை பண்ணி உடனுக்குடன் பார்க்கணும். இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் அவங்களுக்கு சரியான நேரத்தில் அந்த மருத்துவ உதவி செய்யணும். இல்லைன்னா கஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இது இல்லாமல் கொஞ்சம் சில கண்டங்களும் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். கரெக்டான நேரத்துக்கு நேரங்காலம் இல்லாமல் கரெக்டாக சாப்பிடணும். நேரம் கட்ட நேரத்தில் சாப்பிடக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் விருச்சிகராசிக்காரங்களுக்கு வந்து கொடுக்கல் வாங்கல் எந்த சம்மந்தப்பட்டதுலேயும் கொஞ்சம் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கனால அதை நீங்கள் சாட்சியோட ஒரு பணம் கொடுக்குறீங்கன்னா கூட யாராவது வச்சுக்கிட்டு கொடுங்க. ஒரு பணம் வாங்கும்போதும் கூட யாராவது இருக்கணும். இதுதான் முக்கியம். சாட்சியோடு வாங்கினீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா நீங்கள் கொடுத்தது கொடுக்கலன்னு வாங்க, நீங்கள் வாங்கினது நீங்கள் வாங்கிருப்பீங்க, அவங்க நான் கொடுக்கல உங்ககிட்ட, நீங்கள் எப்படி என்கிட்ட வந்து வாங்கினீங்கன்னு கேட்பீங்க. இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போது கூட ஒரு சாட்சி இருந்தால் கண்டிப்பாக ஒன்றும் சொல்ல முடியாது, மறைக்க முடியாது யாருமே. இது மாதிரி பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். அது இல்லாமல் விருச்சிகராசிக்கார பெண்கள் வந்து கொஞ்சம் முன்னேற்றம் காணுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இந்த பெண்கள் வகையில் பார்க்கும்போது அவங்க தான் கொஞ்சம் உங்களுக்கு உபயோகரமாக இருப்பாங்க, உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அது இல்லாமல் குழந்தைகள்லாம் கொஞ்சம் நல்லா வளர்ச்சியோடு இருப்பாங்க.
படிப்பு வளர்ச்சி விட விளையாட்டுல ஆர்வமாக இருக்கும், விளையாட்டுத்துறையில் ஆர்வமாக இருக்கும். அதில் ஈடுபட்டு போட்டி பந்தயங்களை கலந்துக்கிட்டு பரிசுலாம் வாங்கின்னு வருவாங்க, பேர்லாம் வருவாங்க, பேர் வாங்குவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு. சரி, படிக்கலனா கூட இந்த வகையில் பசங்க வராங்களே அப்படின்னு சந்தோஷப்படுவீங்க. இது மாதிரிலாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நடக்கும். இது இல்லாமல் ஒரு தெய்வ பிரார்த்தனை அப்படி வேண்டியிருப்பீங்க, ரொம்ப நாளாக வேண்டியிருப்பீங்க, அது வந்து இப்போ நிறைவேற்றப்படும். அப்போது அங்கே போயிட்டு வருவீங்க. அதை ஞாபகப்படுத்தி நிறைவேற்றி அந்த சந்தோஷத்தை நீங்கள் மனசில் வச்சுப்பீங்க. அது மூலிமா உங்களுக்கு அந்த தடைகள் தாமதம்லாம் விலகி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். இது மாதிரிலாம் வரும்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குருவோடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. குரு பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. வீட்டு பக்கத்தில் இருக்கிற குரு கோயிலுக்கு போய், நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு போயிட்டு நெய் விளக்கு போட்டு, முல்லை மலர் சாமந்தி இதெல்லாம் சார்த்தி, அப்புறம் வந்து மூக்கடையில் மாலை போடணும். இதெல்லாம் போட்டு வணங்கிட்டு வாங்க. ஒரு 11 வியாழக்கிழமை, அவ்வளோதான். எல்லாத்துக்குமே பரிகாரத்துக்கு 11 தான் சொல்லப்படுது. ஒரு 11 வியாழக்கிழமை தொடர்ந்து பண்ணால் போதும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. குரு தட்சிணாமூர்த்திக்கும் வழிபட்டு வாங்க. குருவாக நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்க யாராக இருந்தாலும் அவர் வழிபட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது. இது இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவுக்கு அதி தேவையான முருகர், அவர் வந்து அப்பனுக்கே தகப்பன் சாமியின் பேர் பெற்றவர். அப்பனுக்கே அந்த சிவனுக்கே உபதேசம் பண்ணவர். அப்போ அவர் எங்கே பண்ணார்? கும்பகோணத்தில் இருக்கிற சுவாமி மலை, அந்த சுவாமிநாத சுவாமி, அந்த சுவாமிநாத சுவாமி வணங்கிட்டு வாங்க. அந்த எல்லா முருகர் கோயிலுக்குமே போயிட்டு வரலாம். பொதுவாகவே அங்கே போயிட்டு வந்தால் வழிபட்டு வரலாம். கிருத்திகை சஷ்டி விரதம் இருந்துட்டு வரலாம். கந்த சஷ்டி கவசம் படிச்சுட்டு வாங்க. இதெல்லாமே நல்லது, கண்டிப்பாக நடக்கும். ஒன்றுமே பண்ண முடியலன்னா முருகா முருகா சொல்லிட்டு வாங்க. இதனால இப்போ அந்த நாமங்கள் தான். எந்த ஒரு இறை நாமங்களை நம்ம கூட கூட அந்த நாமங்களுக்கு உண்டான தெய்வங்கள் கண்டிப்பாக வந்து வழிபடும். அதுக்கு தான் சொல்லுவாங்க. இப்போது ஒரு தெய்வத்தை உபாசனை பண்ணுறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அது எப்படி பண்ணுறோம்? அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்த பிறகு அந்த மந்திரம் சித்தி ஆகும். சித்தி ஆகணும், அந்த இவ்வளோ கணக்கு இருக்குது. அப்போ கண்டிப்பாக அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு வசப்படும், நம்மளுக்கு வந்து கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்கும். இதுதான் உண்மை. இது நடந்துக்கிட்டே இருக்குது. இது உண்மை. இது நானும் பெற்றிருக்கேன் இல்லையா, அதனால் சொல்கிறேன். அதனால் அந்த இறை வழிபாடு வச்சுங்க. முருகா முருகான்னு கூப்பிடுங்க, அது போதும், வேறு ஒன்றும் பண்ண வேணாம். ஓம் முருகா, ஓம் சரவணபவா, இது மாதிரி சொல்லிட்டு வாங்க. முருகர் கோயிலெலாம் போயிட்டு வாங்க, வழிபட்டு பண்ணிட்டு வாங்க. இதுவும் அல்லாமல் நல்லா கேட்டுங்க, வீட்டு பக்கத்தில் பக்கத்தில் உங்களுக்கு சண்டை சச்சரவு வரக்கூடாது. இது இல்லாமல் சண்டை சச்சரவு நடக்கிற இடத்துல நீங்கள் போய் நின்னா உங்களுக்கும் பிரச்சனை வரும். அப்போ நீங்கள் ஒதுங்கி போயிடணும். அதையும் நான் சொல்லிடுறேன். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. கொஞ்சம் புது புது விதமான நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பயமுத்துறேன்னு நினைக்க வேணாம். அது ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சுன்னா பிரச்சனை வராது. அதனால் பெரிய பாதிப்பும் வராது, பெரிய பாதிப்பும் வராது. அப்போ அதை நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு தக்க மருத்துவ ஆலோசனை பெற்றிங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. இதுவும் இல்லாமல் நீங்கள் தான தர்மங்கள் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அப்போது இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன வகையான தான தர்மம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பெரும்பாலும் அந்த நீரால் விளைந்த பொருட்கள் வந்து பண்ணலாம். பால் வாங்கி கொடுக்கலாம், மோர், தயிர், இது மாதிரிலாம் தானம் பண்ணலாம். பானகம் வாங்கி கொடுக்கலாம், நீர் கொடுக்கலாம். பொதுவாகவே பால் வாங்கி கொடுக்கறது நல்லது. அப்புறம் முருகருக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இது மாதிரி திரவ பொருள் உண்டான தான தர்மம் பண்ணால் ரொம்ப நல்லது. இது மாதிரிலாம் சொல்லியிருக்கேன். இது மாதிரி கடைபிடிச்சிட்டு வாங்க.
இந்த குரு வக்ர நிவர்த்தியில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கஷ்டகாலம் இருந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. ஏன்னாக்கா மற்ற கிரகங்களும் கொஞ்சம் நல்லா இருக்குது உங்களுக்கு, அதனால் பாதிப்பு இல்லை. அதனால் குருவை வந்து வணங்கிட்டு வாங்க. ஜீவசமாதி இருந்தால் பக்கத்தில், வீட்டு பக்கத்தில் அங்கங்கே இருந்தால் கேள்விப்பட்டீங்கன்னா போயிட்டு வாங்க. மகான்களுடைய தரிசனம் போயிடுங்க. பெரிய மனுஷங்க யாரை பார்த்தாலும் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து அவங்க வாழ்த்துவாங்க, அப்போ அவங்க அந்த நல்லது நடக்கும். ஏன்னாக்கா இப்போ தான தர்மம் பண்ணும்போது நல்லா கேட்டுங்க, வாழ்த்துவாங்கன்னு பெரியவங்க வாழ்த்துவாங்க. இப்போது பெரிய மனுஷங்க, வயசில் பெரியவங்க, ஆன்மீக பெரியவர்களை பார்த்தா வாழ்த்துவாங்க. ஆனால் ஏழை ஏழை என்ன பண்ணுவாங்க, மனசுக்குள்ளே வாழ்த்துவாங்க உங்களை. நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது மனசுக்குள்ளே உங்களை வாழ்த்துவாங்க. சில பேர் வாய்க்கிட்டே சொல்லுவாங்க, நீ நல்லா இருக்கணும்ப்பா, உன் குடும்பம் நல்லா இருக்கணும்ப்பா, இப்படி சொல்லுவாங்க. நீ 100 வயசு வரைக்கும் இருக்கணும்ப்பா, இப்படிலாம் சொல்லுவாங்க. அதனால் அதுக்கு தான் இந்த தான தர்மம் பண்ணணும்னு சொல்கிறது. இதில் வந்து 2 in 1 தான தர்மம் பண்ணும்போது 2 in 1, நம்மளுக்கும் அந்த வாழ்த்து மூலிமா நல்லது நடக்கும், அந்த பிச்சை பெறாங்களே அவங்களுக்கும் அந்த நன்மை நடக்கும், நம்ம கொடுக்குறோம் இல்லையா. அதனால் இதனால் 2 வகையான லாபங்களும் கிடைக்கும், கொடுக்குறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி. அதனால தான் அந்த தான தர்மங்கள் உயர்ந்ததாக சொல்லப்படுது. அதனால் அது பண்ணிட்டு வாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க தள்ளிடுவீங்க, இன்னும் கொஞ்ச நாளில் அது சரியாயிடும். குரு பயிற்சி ஆகும்போது கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. இந்த 3 மாத காலங்கள் தானே, அது கண்டிப்பாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.